எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை நாம் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருகிறது. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை அன்று மகா சிவராத்திரி திருநாள். இந்த மகா சிவராத்திரி திருநாளில் ஒரு கை அரிசி இருந்தால் போதும், உங்களுடைய தலையை சுற்றி எறியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட சகலவிதமான கஷ்டங்களும் நீங்கி நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்க, சரிங்களா? மகா சிவராத்திரி வருடத்திற்கு ஒரு முறை மாசி மாதத்தில் வரக்கூடியதான் இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது. சாதாரண சிவராத்திரிகள் ஒவ்வொரு மாதமுமே இடம்பெறும். ஆனால் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரி அப்படிங்கிற பெயரால் அழைக்கிறோம். அதாவது சிவபெருமானை இந்த பூலோக மக்கள் எந்த வடிவத்தில் நாம் வணங்குறோம் அப்படின்னா, லிங்க வடிவத்தில் தான் சிவனை வணங்குறோம். அப்பேற்பட்ட அந்த சிவபெருமான் லிங்க ரூபமாக அவதாரம் எடுத்து தோன்றி நமக்கு காட்சி அளித்த அந்த திருநாள் தான் சிவராத்திரி திருநாள். அதனாலதான் மகா சிவராத்திரி நாளன்று இரவு லிங்க ரூபமாக இருக்கிற அந்த சிவனை கும்பிட்றதுக்கு தேவர்களும் இறங்கி பூலோகம் வருவாங்க அப்படின்னும், மகா சிவராத்திரி அன்று இரவு நடக்கக்கூடிய அந்த 4 கால பூஜையில் தேவர்களும் முனிவர்களும் மற்றும் கடவுள்கள் கூட இறங்கி வந்து அந்த பூஜைகளில் கலந்து கொண்டு சிவபெருமானை தரிசனம் பண்ணுவாங்கிற ஐதீகம் இருக்கு. அந்த நாளில் அந்த இரவு பொழுதுல நாமும் விழித்திருந்து எல்லாம் வல்ல மகாதேவரை வழிபட்டோம் என்று சொன்னால், அந்த 4 கால பூஜையில் கலந்துகிட்டு மகாதேவரை கும்பிட்டோம்னு சொன்னா சகலவிதமான பிராப்தங்களும் நமக்கும் கிடைக்கும் என்பதும் சத்தியமான ஒரு உண்மை.
மகா சிவராத்திரி நாளை பற்றி சொல்லணும்னா, இது ஒரு முக்தியை கொடுக்கக்கூடிய திருநாள். மனித வாழ்க்கையின் கஷ்டங்களை கடந்து இறுதியிலே நான் முக்தியை அடைய வேண்டும், மோட்சத்தை அடைய வேண்டும் என்று கூறுபவர்களுக்கு பரிபூர்ண மோட்சம் மற்றும் முக்தியை கொடுக்கக்கூடிய திருநாள் தான் மகா சிவராத்திரி திருநாள். ஏங்க மற்ற நாளில் சிவபெருமான் கிட்ட மோட்சம் கேட்டால் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டால், சிவபெருமானினுடைய அந்த ருத்ர ரூபமாகப்பட்டது தணிந்து ஆனந்த ரூபமாக மகிழ்ச்சியின் மறு உருவமாக காட்சியளிக்கிற தினம்தான் இந்த மகா சிவராத்திரி தினத்தினுடைய இரவு பொழுது. நல்லா புரிஞ்சுக்கணும். மகா சிவராத்திரி நாளின் இரவு சிவனினுடைய இன்பமான இரவு என்று நாம் சொல்லுகிறோம். சிவபெருமான் அதீத மகிழ்வோடு இருக்கக்கூடிய இரவு அப்படின்னு சொல்றோம். அந்த இரவுல சிவனாரிடத்துல நீங்க வேண்டி விரும்பி என்ன கேட்டாலும் அது அப்படியே கிடைத்திடும் என்பது சத்தியமான உண்மை. ஸோ நாம் அன்னைக்கு இரவு போய் இறைவனிடத்துல என்ன கேட்கணும்? மோட்சத்தை கேட்கணும். இறைவா, சிவபெருமானே, எம்பெருமானே, இந்த உலகத்தில் நான் வளர்ந்து அதீத துன்பங்களை அனுபவிச்சு இந்த பிறவிக்கடலை நீந்தி உன் பாதத்தில் சேர்ந்து மோட்சத்தை அடைய வேண்டும், அதற்கு உன்னுடைய அருள் வேண்டும் அப்படின்னுட்டு ஈசனினுடைய அந்த நான்கு கால பூஜையில் கலந்துகிட்டு அவரிடத்துல மோட்சம் என்று சொல்லக்கூடிய முக்தியை வேண்டி வணங்கி கேட்டீர்களே ஆனால் நிச்சயம் அதை ஆதிசிவன் அருள்வார் அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே கிடையாது. சரிங்களா? இப்போ இந்த மகா சிவராத்திரி நாளில் எவர் ஒருவர் மனசிரத்தையோடு ஒரு முறை நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி நெற்றியிலே திருநீர் பூசிக்கொண்டாலும் அவர்தம் மனதிலே ஐயன் ஈசன் குடிகொள்வார். அன்னைக்கு நெற்றி எல்லா நெற்றியும் திருநீரோட இருக்கணும். ஔவையார் அப்பயே சொல்லிட்டாங்க, திருநீரு இல்லா நெற்றி பால் அப்படின்னுட்டு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நெற்றி கொடுக்கப்பட்டதே திருநீர் பூசிக்கொள்ள. இந்த படர்ந்த நெத்தியிலே இறைவனை நாம் அனுதினமும் நினைக்க வேண்டும் என்பதை உணர்த்த நெற்றியிலே திருநீர் பூசிக்கொள்கிறோம். நம்ம அந்த கண்ணாடிகளில் பார்க்கும் பொழுது, அந்த நெத்தியில் இருக்கிற திருநீரை பார்க்கும் பொழுது நமக்கு தோன்றணும், ஓ, நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறார், நம்மளுடைய செயல்கள் அத்துணையும் பார்த்து கொண்டு நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறார், ஸோ நாம கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்.
அவரை மறந்துடக்கூடாது. விபூதிங்கிறது என்னங்க? சாம்பல். நாமளும் சாம்பலாகத்தான் போக போகிறோம். இறுதியில் நாமளும் சாம்பலாக போய் அந்த ஈசனிடத்துல தான் சரணாகதி அடைய போகிறோம். அதனால் கொஞ்சம் அமைதியாக அடக்கி வாசி அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் நெற்றியில் திருநீர் பூசுறது. அந்த மகா சிவராத்திரி நாளில் கொஞ்சமாக திருநீர் எடுத்து நமசிவாய மந்திரத்தை சொல்லி நெற்றியில் திருநீர் பூசிக்கிட்டாலே என்ன கிடைக்குமா? மோட்சம் கிடைக்கும். பரிபூர்ண மோட்சம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும். இது சத்தியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த மகா சிவராத்திரி திருநாளில் எக்கச்சக்கமான வழிபாடுகளில் ஒரு முக்கியமான வழிபாடு தான் இந்த அரிசியை பயன்படுத்தி சுற்றி போடுற ஒரு வழிபாடு. என்னங்க அரிசியை பயன்படுத்தி என்னங்க அப்படின்னா, அரிசி எனும் தானியம் சந்திரனின் தானியம். சந்திரனின் அதிதேவதை சிவன். உங்களுக்கு தெரியும், விநாயக பெருமானிடம் சாபம் பெற்று சந்திர பகவான் கடும் தவத்தை புரிந்து சிவபெருமானினுடைய வரத்தை பெற்று மீண்டும் தன்னுடைய இழந்த உருவத்தையும் தான் இழந்த கலைகளை மீண்டும் பெற்று வானத்தில் காட்சியளித்தது உங்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட சந்திரனை தன்னுடைய பிறையில் சூடிக்கொண்டவர் சிவபெருமான். அதனாலதான் அந்த மூன்றாம் பிறைன்னு சொல்லுவோம். சந்திரனினுடைய சாபம் நீங்கி அந்த பிறை தான் மூன்றாம் பிறை. அப்பதான் பார்த்தீங்கன்னா வானத்துல ஒரு சின்ன வெள்ளி கம்பி போல அந்த நிலவானது தோன்றும். அதை தான் சிவபெருமானினுடைய சிரசில் இருக்கிற பிறை. அதை பார்த்தோம்னா சிவனாரினுடைய அந்த சிரசில் இருக்கக்கூடிய சந்திர பிறையை பார்த்து வணங்கியதன் பலனை பெறலாம். சரிங்களா? இப்போ அந்த சந்திர பிறையை நாம பார்க்கும் பொழுது நமக்கு எவ்வளோ நன்மை கிடைக்கும், அதைவிட 1000 மடங்கு நன்மையினை கொடுக்கக்கூடியது இந்த சந்திர பரிகாரம். அதாவது அரிசி, இது சந்திரனினுடைய தானியம். இதுக்கு நீங்க வீட்டில் பயன்படுத்துகிற அரிசியை பயன்படுத்தலாம். ஆனால் தெய்வீக விஷயங்களுக்கு பச்சரிசி தான் பயன்படுத்துவோம். அது ஏங்க பச்சரிசி அப்படின்னா அது வேவிக்காத அரிசி. சுவாமியினுடைய நைவேத்தியங்களுக்கு ஏன் நாம பச்சரிசி பயன்படுத்துகிறோம்னா அது வேவிக்காத அரிசி. இது வேக வச்ச அரிசி. புழுங்கல் அரிசினா வேகிச்ச அரிசி. அதனால் அந்த பச்சரிசியை எடுத்துட்டு நாம் நம்மளுடைய கையில் வச்சுட்டு இந்த மகா சிவராத்திரி திருநாளில் உங்களுடைய தலையை வலது பக்கமாக 3 முறையும் இடது பக்கமாக 3 முறையும் சுற்றி எறும்பு புற்றிலோ அல்லது பூச்செடிக்கு அடியிலோ, அப்படிங்க எறும்பு புற்றிலோ அல்லது பூச்செடிக்கு அடியிலோ அந்த அரிசியை தூவி விட வேண்டும். இந்த அரிசியை சிறு சிறு உயிரினங்கள் வந்து எடுத்து செல்லும். இப்படி எடுத்து சென்று அதனுடைய பசி ஆறும் பொழுது, நமக்கு அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். சரிங்களாங்க? எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும்னா, சந்திர பலம் அவர்களுக்கு கிடைத்து மனதளவிலே அவர்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைத்து அவர்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி அடைவார்கள். நவகிரகங்கள்ல சந்திரன் என்று சொல்லக்கூடியவரை நாம் மனோகாரகன் என்று சொல்கிறோம். அது என்னங்க மனோகாரகன்? மனதிற்கு அதிபதி மனோகாரகன். அப்ப சூரியனை ஆத்மகாரகன், பிதாகாரகன் அப்படின்னு சொல்றோம். ஆத்மாவுக்கு அதிபதி சூரியன், மனதிற்கு அதிபதி சந்திரன். இந்த மனித உடல் இயங்க வேண்டுமென்றால் அந்த மனமாகிய சந்திரன் நல்லா இருக்கணும். மனமாகிய சந்திரன் நல்லா இருந்தாதான் ஆத்மா தூய்மை அடையும். அப்படி பார்க்கறச்ச சந்திரன் எந்த அளவுக்கு முக்கியமானவர்னு நீங்க இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பேர்பட்ட சந்திர பகவானாகப்பட்டவர் உங்களுக்கு அருளினை கொடுத்து விட்டார் அப்படின்னு. அப்ப ஜாதகத்துல சந்திரன் வந்து பலமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது நீங்க எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. சந்திர பலம் நல்லா இருந்ததுன்னா அவங்க மனோதிடத்தோட இருப்பாங்க. அதனாலதான் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளில் பிறந்த குழந்தைகள் மேக்சிமம் எதுக்கும் துணிஞ்சவங்களா இருப்பாங்க. பௌர்ணமி நாள்ல பிறந்த குழந்தைகள் எதற்கும் துணிச்சலா இருப்பாங்க. மற்ற கிரகங்களை காட்டிலும் பௌர்ணமி சந்திரன் வலிமை வாய்ந்தது. குருவை விட 100 மடங்கு வலிமை வாய்ந்தவர் பௌர்ணமி சந்திரன். அதனால இந்த சந்திரன் அப்படிங்கிறவர் பலமா இருந்துட்டார், சந்திரன் அப்படிங்கிறவர் திடமா இருந்துட்டார் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். இது ஆதிசிவனுடைய அருளையும் பெற்றுத்தரும். மனது தினமானால், மனமது தூய்மையானால் மந்திரம் அது தேவையில்லை. அதாவது மனமது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லை. அப்படின்னா மனது ஒரு நிலை ஆச்சுன்னா எந்த மந்திரமும் சொல்ல தேவையில்லை. இறைவனை வா என்று கும்பிட்டாலே இறைவன் ஓடோடி வந்து விடுவார். சரிங்களா? அதனால சிவநாமம் அப்படிங்கிறது எல்லாத்த விட உத்தமமானது. அந்த சிவநாமம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க வேண்டும்.
என்று சொன்னால், அந்த சிவநாமத்தின் மூலமான அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த மகா சிவராத்திரி நாளில் கொஞ்சமாக அரிசி எடுத்து எந்த டைம்லையும் செய்யலாம். காலை, மதியம், இரவுன்ட்டு எப்போனாலும் செய்யலாம். அந்த மகா சிவராத்திரி நாளில் கொஞ்சமாக தலையை சுற்றி நாம் வந்து போடும் பொழுது உங்களை பிடித்த அந்த அனைத்து விதமான நெகட்டிவ்ஸும் போயிடும். சந்திரபலம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் எதை செஞ்சாலும் அதன் பின்பு வெற்றி மேல் வெற்றிகளாக வந்து குவியும். ஸோ இதை நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதிசிவனை வழிபாடு செய்யக்கூடிய முறைகளில் மிக முக்கியமான முறை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா தீபப்பிரியர் அப்படின்னு சொல்லலாம். எப்படி விஷ்ணுவை அலங்கார பிரியர்னு சொல்கிறோமோ, விஷ்ணு பகவானை அலங்காரப்படுத்தி நாம் வந்து வணங்கணும். நிறைய நகைகள் போட்டு, அதே மாதிரி உடைகள் உடுத்தி நாம் வந்து அவர் அப்படியே ஜொலிக்கிற வகையில் வணங்கணும் விஷ்ணு. அதனால தான் அலங்கார பிரியர் அப்படின்னு சொல்லுவோம். விஷ்ணு மாதிரியே சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அலங்கார பிரியர் அல்ல. சிவபெருமானுடைய வாசமே பார்த்தீங்கன்னா மயானம்தான். அவர் வந்து இருக்கிற இடமே மயானம். அவருடைய பிரசாதமே சாம்பல், அவருடைய உணவே எரியக்கூடிய பிணங்கள். ஸோ சிவபெருமானுடைய முழு தாத்பீகமே என்னன்னா பிறவியை அறுப்பது. இந்த பிறவியை அறுக்கிறது மட்டும்தான் சிவபெருமானுடைய தாத்பீகம். சிவநாமம் சொல்லுவதும் சிவ வழிபாடு சொல்லுவதும் முக்தியை அடைவது மட்டும்தான். அப்பேற்பட்ட சிவபெருமானை நாம அக்னி ரூபமா வழிபாடு செய்யறோம். ஒவ்வொரு தெய்வத்தையும் பஞ்சபூதங்கள்ல ஒவ்வொரு ரூபமாக வழிபாடு செய்யறோம். விநாயகரை ஒரு ரூபமா வழிபாடு செய்யறோம், முருகரை ஒரு ரூபமா வழிபாடு செய்யறோம். அப்படி சிவனை வந்து அக்னி, பஞ்சபூதங்கள்ல நெருப்பு என்று சொல்ற அக்னியை மயமாக கொண்ட ரூபமா வழிபாடு செய்யறோம். இந்த அக்னி என்பது எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்ததுன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. பஞ்சபூதங்கள் மற்ற நான்கையும் நீங்கள் அசுத்தப்படுத்தி விடலாம். மனிதர்களால் அதை அசுத்தப்படுத்த முடியும். நீரை அசுத்தப்படுத்தும், நிலத்தை அசுத்தப்படுத்தலாம், காற்றை அசுத்தப்படுத்தலாம், வான்வெளியை அசுத்தப்படுத்தலாம். இப்போ ஓசோன்லேயே ஓட்ட விழுந்துருச்சுங்கிறாங்க. ஆனா நெருப்பை மட்டும் அசுத்தப்படுத்த முடியாது. நெருப்பு என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா தானும் சுத்தமாகும், தன்னிடம் வரும் அனைத்து பொருள்களையும் சுத்தப்படுத்தும். அந்த மாதிரி நெருப்பு என்று சொல்லக்கூடிய ஆதி சிவனை நமச்சிவாய மந்திரம் சொல்லி இந்த மகா சிவராத்திரி நாள்ல சரணாகதி அடைஞ்சோம்னு சொன்னா நாமளும் என்ன ஆவோம்? சுத்தமாவோம். நாம சுத்தமா இருந்தா என்ன, நம்ம ஆத்மா பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய அந்த பிடியிலிருந்து விடுபட்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிவஞானம் கிடைத்து உங்களுடைய மனது சுத்தமாகி நீங்களும் பார்த்தீங்கன்னா பரிசுத்தமாக மாறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான துளி ஐயமுமே கிடையாது. இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப சிறப்பு. இதை பற்றி பெருசாக யாரும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, ஆனால் நான் சொல்கிறேன். மகா சிவராத்திரி நாளில் தட்சிணாமூர்த்தி பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ஞானத்தை அருள்வதற்கு காத்து கொண்டிருப்பார். வாங்கப்பா வாங்கப்பா அப்படின்ட்டு காத்துக்கிட்டு இருப்பார். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் மகா சிவராத்திரி நாளில் சிவநாமத்தை சொல்லி வழிபாடு செய்கிறீங்களோ அதே அளவிற்கு கொஞ்சம் மறக்காமல் தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு செய்யுங்க. அதாவது தட்சிணாமூர்த்தி இருக்கிற அந்த அந்த விக்கிரகம் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போயிட்டு அமர்ந்துட்டு கிழக்கு கீழே நீங்கள் அமர்ந்துட்டு மகாதேவரை மனதில் நினைத்து நமச்சிவாய மந்திரம், பஞ்சாட்சர மந்திரமான நமச்சிவாய மந்திரத்தை நீங்கள் வந்து பாராயணம் செய்யக்கூடிய பட்சத்தில் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அந்த தட்சிணாமூர்த்திக்கு முன்னாடி உட்காந்து ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அந்த நமச்சிவாய மந்திரத்தை பாராயணம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சிவஞானம் கிடைக்கும். சிவஞானம்னா என்னங்க? அதான் நான் முன்னாடி சொன்னேனே, எல்லாம் சிவமயம், எதிலும் சிவமயம், இந்த வாழ்வே தற்காலிகமானது என்பதை உணர்த்தக்கூடியதுதான் அந்த சிவஞானம். அதை தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு அருள்வார். படிக்கிற பிள்ளைகள் தட்சிணாமூர்த்தி அன்னைக்கு கும்பிட்டீங்கன்னா கல்வி நிலை அதிகரிக்கும், சரஸ்வதி மாதாவின் அருள் கிடைக்கும், ஞானம் அதிகரிக்கும். இதன் மூலமா பல்வேறு விதமான நன்மைகளை நீங்கள் அடைந்திடலாம் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு சிறு சிறு உயிரினங்கள் கூட சிவபூஜை செய்து தங்களினுடைய பிறவி கடலை நீந்துமா. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் மனிதர்கள் மட்டும்தான் பிறவா நிலை வேண்டும் அப்படின்னு கும்பிட்றோம் அப்படின்னுட்டு, சரிங்களா? ஆக்சுவலா அது அப்படி இல்லை. மனிதர்கள் போலவே இந்த பூ உலகில இறைவனால் படைக்கப்பட்ட சிறு சிறு உயிரினங்களும் எறும்பு, நாரை, புலி, சிலந்தி, யானை, எலி போன்றவைகள் கூட சிவபூஜை செய்து இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு மோட்ச நிலையை அடைந்ததாக புராணங்கள் கூறுகிறது. அதனால மனிதர்கள் எந்த அளவிற்கு இந்த மோட்சத்தை நினைக்கிறார்களோ, மோட்சத்தை விரும்புகிறார்களோ, அதை விட அதிகமாக இந்த பூ உலகிலே பிறந்த சிறு சிறு உயிரினங்களும் மோட்சத்தை விரும்புகிறது, மோட்சம் கிடைக்க வேண்டும் என ஈசனை வழிபாடு செய்யுது. இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு நாம சொல்லிட்டோம், உயிரினங்களும் சிவராத்திரி விரதம் இருக்குது, மனிதர்களும் சிவராத்திரி விரதம் இருக்கிறாங்க, கடவுள்களும் இருக்கிறாங்க. சூரியன், முருகன், மன்மதன், இந்திரன், யமன், சந்திரன், குபேரன், அக்னி பகவான் ஆகியோர் அனைவரும் சிவராத்திரி விரதம் இருப்பார்கள். முன்னதாக பல யுகங்களாக இந்த விரதத்தை அவர்கள் முறையாக அனுஷ்டித்து தான் பல்வேறு விதமான பேறு பெற்றுள்ளார்கள். அப்படிங்க பல்வேறு விதமான வரங்களையும் பேறுகளையும் பெற்றார்கள் அப்படின்னும் ஐதீகம் சொல்லுது. இந்த மகா சிவராத்திரி நாளன்னைக்கு இரவு 4 ஜாமங்களிலும் பூஜை செய்வாங்க. இதுல 4 வேதங்கள் ஓதுவாங்க. ரிக், யஜூர், சாம, அதர்வன என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களையும் ஓதுவாங்க. இந்த 4 வேதங்கள் பார்த்தோம்னு சொன்னா முக்திக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு வழிதான். அதாவது வேத நாயகனாக சொல்லப்படுபவர் சிவபெருமான். இவரிடமிருந்தே இந்த 4 வேதங்களும் உருவானது இல்லையா? இந்த வேதங்களின் கடவுளான சிவபெருமானை அன்னைக்கு நாம கும்பிடும் பொழுது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலக உயிர்கள் மீது இருக்கக்கூடிய பற்று குறைந்து நாம் முக்தி நிலையை அடையலாம். அது என்னங்க உலக உயிர்களின் மீது இருக்கக்கூடிய பற்று அப்படின்னா, நம்ம எல்லாருமே குடும்ப பாசத்துல பிணைக்கப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? நம்மளுக்கு குடும்பத்துக்காக எதையும் செய்வோம், குடும்பத்துக்காக நான் எதையும் செய்வேங்கிற ஒரு நிலையில இருக்கும். அதான் குடும்ப பாசப்பற்று அப்படின்னு சொல்றோம். இந்த குடும்ப பாச பற்று அப்படின்னு சொல்ற அந்த அதீதத்திலிருந்து நாம வெளியில வரணும். என்னங்க சொல்றீங்க அப்படின்னா, குடும்பத்தை விட்ட நாம வந்து வெளியில வந்துடணுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு அர்த்தம் அப்படி இல்லை. தாமரை இலை தண்ணீர் போல ஒவ்வொரு மனிதனும் பந்தபாசத்தை வைத்து கொள்ள வேண்டும். இந்த தாமரை இலையில தண்ணி பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கிட்டு இருக்கும், ஆனா ஒட்டாது, இருக்கும் ஆனா ஒட்டாது. அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய முழு கான்சன்ட்ரேஷனும் உங்களுடைய முழு மைண்ட் செட்டும் சிவனை அடையிறதுல தான் இருக்கணும். குடும்பம் அந்த பந்தபாசம் அப்படிங்கிறத எந்த அளவுக்கு வைத்து கொள்ள வேண்டும். நம்ம நம்பி ஜீவன்கள் இருக்கு, குடும்பம் இருக்கு, அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும். அந்த பந்தபாசத்துக்குள்ளேயே நாம இருந்து அவர்களுக்கு நல்ல கல்வி, நல்ல ஒழுக்கம், நல்ல உணவு, அவர்களுக்கு தேவையான நல்ல நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து இறுதியிலே சிவநாமத்தை சொல்லி சிவனிடம் போக வேண்டும். அதை தவிர சில பேர் இருக்கிறாங்க, குடும்பங்குட்டி ஆகிடும், எல்லாம் ஆன வேட்டி நான் வந்து குடும்ப வாழ்க்கையில் இருக்க மாட்டேன், டாட்டா பாய் பாயின்ட்டு போவாங்க. அது மகா பாவம், அது மகா பாவத்திலையும் பெரும்பாவம். அது ஒன்று. ரெண்டாவது, குடும்ப வாழ்க்கையில இருக்கங்கிற பேர்ல அதீத பாசம், குடும்பத்துக்காக எதையும் செய்வேன், எவன் கெட்டா என்ன எவன் பொழைச்சா என்ன, அதீத பந்தபாசத்தில் இருப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்காது.
சரிங்களா? ஸோ தாமரை இலை தண்ணீர் போல உங்களுக்கு வாழ்க்கையில இருந்து இறுதியிலே சிவ நாமத்தை சொல்லி சிவனிடம் போக வேண்டும். இதை உணர்த்துறது இந்த விஷயம், இந்த ஞானம் கிடைக்கணும்னா இந்த 4 ஜாம பூஜையில நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னாவே இந்த ரிக் யஜூர் ரிக் யஜூர் சாம அதர்வன ஆகிய சொல்லக்கூடிய இந்த 4 வேதங்களையும் ஓதும் பொழுதும் அந்த இடத்துல நீங்க செய்யக்கூடிய அபிஷேகங்களை பார்த்து நமச்சிவாய மந்திரத்தை நீங்க சிரதையோட சொல்லும் போதும் உங்களுக்கு அந்த ஞானம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் தருபவர் என்று பொருள். எனவே சிவம் சிவம் சிவா சிவா சிவனும் நமச்சிவாய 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 என்னும் எந்த அளவுக்கு நீங்க அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு உச்சரிக்கிறீங்களோ, ஒன்று சிவா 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 சிவன்னு உச்சரிக்கலாம், இல்லைன்னா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு உச்சரிக்கலாம். இந்த மாதிரி இந்த மந்திரத்தை எந்த அளவுக்கு நீங்க உச்சரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிவனினுடைய நன்மை கிடைக்கும். விளையாட்டு இல்லைங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு உங்களால் எவ்வளவு தூரம் அந்த நமச்சிவாய மந்திரத்தையும் சிவா சிவா சிவா, ஏங்க சிவா சிவான்னு சொல்றீங்கன்னா 5 எழுத்துக்கு 2 எழுத்து குறைவில்லைன்னு சொல்லுவாங்க. நமச்சிவாயங்கிற 5 எழுத்து சொல்றதுக்கு தயக்கம் காட்டுபவர்கள் கூட, சிரமப்படுபவர்கள் கூட, அட்லீஸ்ட் சிவா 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 அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க சொன்னீங்கன்னா கூட அந்த நமச்சிவாய மந்திரம் சொன்னதன் பலனை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லுது. ஸோ அன்னைக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு யாரெல்லாம் நமச்சிவாய மந்திரத்தையும் சிவமந்திரத்தையும் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு 16 பேர்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமில்லை. மறுபிறவி கிடையாது. அன்னைக்கு நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுபவர்களுக்கு அட்டகாரியங்களும் சித்தியாகும், அஷ்டமா சித்துகளும் வந்து சேரும், இறுதியிலே அவர்களுக்கு முக்தியும் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு ஆணவம், கர்மம், மாயை ஆகிய மூன்றும் நீங்கும். இந்த மூன்று விஷயத்துல தாங்க நாம பிணைக்கப்பட்டிருக்கோம். ஆணவம், கர்மம், மாயை. ஆணவம்னா என்னங்க? நாம மற்றவங்களை மதிக்காம ஆணவத்தோடு திமிரா இருக்கிறது ஆணவம். கர்மம்னா கர்மா. நம்ம செய்யற எல்லா விஷயங்களுமே செயல்களாகி அந்த செயல்கள் மறுபடியும் நம்மிடமே வரும். எதை செய்யறமோ அதை தான் நீ உங்களுக்கு வரும். எதை விதைக்கிறாயோ அதையே நீ அறுவடை செய்வாய். அந்த மாதிரி கர்மாவை அறுக்கணும். நம்மளுடைய செயல்கள் மற்றவர்களை புண்படுத்தாமல் புனிதமாக புண்ணியமாக இருக்கும்போது கர்மா ரிட்டர்ன் வராது. கெட்ட விஷயங்களுக்கு தான் கர்மா வரும்னா நல்ல விஷயங்களுக்கு கர்மா எதுவும் செய்யாது. அதனால ஆணவத்தை நீக்கணும், கர்மாவை நீக்கணும். மூணாவது முக்கியமான விஷயம் மாயையை விரட்டணும். இந்த மாயையால தான் இன்னைக்கு பல பேர் முன்னேறாம போறது. மாயைன்னா என்னங்க? இல்லாத ஒண்ணுக்காக, நடக்காத ஒண்ணுக்காக வீண் கற்பனை செய்து நிகழ்காலத்தை தொலைத்து போறது. போதை வஸ்துக்களை யூஸ் பண்றது ஒரு விதமான மாயை.
அதீத காம இச்சையில் இருக்கிறது ஒரு விதமான மாயை. இல்லாத ஒரு விஷயத்துக்காக நாம் வந்து மிகவும் மிகுதி எல்லாத்தையும் விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு, நம்மளுடைய சொந்தங்களை விட்டுட்டு பாடுபடுறது ஒரு மாயை. இந்த மாயை விஷயத்தை நீக்கணும். நான் அதாயிடுவேன், இதாயிடுவேன், அங்கே போயிடுவேன், இங்கே போயிடுவேன். நீங்கள் எதானாலும் எதானாலும் எப்படி ஆனாலும் கடைசியிலே ஒரு படி சாம்பல் தான், 6 அடி நிலம்தான். இதை யாராலையும் மாற்ற முடியாது. இறுதியாக நீங்கள் போகிற இடம் அவங்ககிட்ட தான். நீங்கள் இங்கே என்ன சுற்று சுற்றினாலும் இறுதியாக போகிற இடம் அவங்ககிட்ட தான். அந்த ஞானத்தை நீங்கள் பெற்று, அது பேர் தான் சிவஞானம்னு சொல்றாரு. அந்த சிவஞானத்தை நீங்கள் பெற்று இறுதியிலே ஈசனினுடைய திருப்பாதத்தை நீங்கள் அடைவதற்காக இந்த மகா சிவராத்திரி நாளன்னைக்கு இந்த நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க அந்த நான்கால பூஜையில கலந்துக்கோங்க. நிச்சயம் அவனிடத்துல போவீங்க, அந்த ஒரு ஞானத்தையும் பெறுவீங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு தூங்காமல் இருப்பதுங்கிறது மிகப்பெரிய பாக்கியம், புண்ணியம். தூங்காமல் இருக்கிறேங்க அப்படின்ட்டு நாம் வந்து என்ன செய்யலாம்னா, நாம் வந்து கேளிக்கை சார்ந்த விஷயங்கள், சினிமா போன்ற விஷயங்களை பார்க்காம சிவபுராணம், தேவாரம், திருமுறைகள் ஆகியவற்றை படித்து நாம் வந்து சிவநாமத்தை சொல்லி வழிபாடு செய்கிறதின் மூலமாக உங்களுக்கு அன்னைக்கு தூங்காமல் இருந்ததன் பலன் கிடைக்கும். விரதம் இருந்தீங்கன்னா உத்தமம். விரதம் இருந்து இரவு தூங்காமல் சிவநாமம் சொல்லி பூஜித்தால் நிச்சயம் இந்த மகா சிவராத்திரி நாளன்று உங்களுக்கு என்ன அதற்குரிய பலன் கிடைக்குமோ, இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபட்டால் என்ன கிடைக்கும்? மோட்சம் கிடைக்கும். அந்த மோட்சம் உங்களுக்கு நிச்சயம் சிவன் அருள்வாருங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. நிச்சயமா இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.